பத்தொன்பது வயது பெண்ணை கற்பழித்த நபருக்கு பத்தாண்டு கால சிறை தண்டனை, மூன்றாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து புதுக்கோட்டை மகிளா நீதிமன்ற நீதிபதி டாக்டர் சத்யா பரபரப்பு தீர்ப்பு வழங்கினார். கடந்த நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று புதுக்கோட்டை மாவட்டம் நாகுடி காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட கருங்காடு கிராமத்தில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த பத்தொன்பது வயது பெண்ணை பாலத்தின் அடியில் வைத்து பலாத்காரம் செய்த அதே பகுதியைச் சேர்ந்த முருகையா மகன் மலையாண்டி. இந்த சம்பவம் ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று நாகுடி காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட பத்தொன்பது வயது பெண் புகார் கொடுத்திருந்தார். மேலும் இந்த வழக்கு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு மாற்றப்பட்டது. விசாரணை முடிவில் இருபத்தி மூன்று வயது மலையாண்டி குற்றவாளி என்பதும் தெரிவிக்கப்பட்டது. இது பற்றி விசாரணைகள் புதுக்கோட்டை மகிழா நீதிமன்றத்தில் நடந்து வந்தன. இந்த நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கிய மகிழா நீதிமன்ற நீதிபதி டாக்டர் சத்யா குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருப்பதாகவும் சம்பவம் நடைபெற்ற நாளில் இருபத்தி மூன்று வயதுடைய மலையாண்டி குற்றவாளி என்றும் அவருக்கு பத்தாண்டு காலம் கடுங்காவல் தண்டனையும் மூன்றாயிரம் ரூபாய் அபராதம் விதிப்பதாகவும் அபராத தொகையை கட்ட தவறினால் மேலும் மூன்று மாத சிறை தண்டனை அனுபவிக்க நேரிடும் என்றும் தீர்ப்பு வழங்கினார். இதையடுத்து தண்டனை பெற்ற குற்றவாளி மலையாண்டி காவல்துறை மூலம் trichy மத்திய சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்.
ஆ ஆ சொல்லிடுறேன் மேடம், சொல்லிடுறேன் மேடம். ஆ வணக்கம் வணக்கம் மேடம்.